Bigg Boss midnight லைவ்ல சாண்ட்ரா மற்றும் திவ்யா கிடையே ஒரு மிகப்பெரிய மோதல். அதுல குறிப்பா சாண்ட்ரா கிடைச்சதுடா சான்ஸ், திவ்யா மேல ஏறி ஏறுன்னு ஏறி விட்டுருவோன்ற மாதிரி கத்தி கத்தி திட்டுறாங்க. அந்த பொண்ணு நல்லது செய்ய வந்து அவளை ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு போகணுமான்னு எனக்கு தெரியல. இதுக்கு நடுவுல பார்வதி அக்கா வந்துட்டு அட்வைஸ் என்ன சொல்றாங்க, ஸ்பேஸ் கொடுக்கணும், ஸ்பேஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க? இப்போ மொத வாரம் பண்ணாங்க பாத்தீங்களா, நந்தினிக்கு போய் ஒரு விஷயத்த பண்ணாங்க, அதைத்தான் இந்த இடத்துலயும் வந்து பார்வதி பண்றாங்க. அவங்களே ஒரு அட்வைஸை பண்ணுவாங்களாம், அதை கான்ட்ரடிக்டும் பண்ணுவாங்களாம். அப்படி என்ன ஆச்சுன்றது தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப், மறக்காம ஒரு லைக் போட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ சாண்ட்ரா அந்த பிரேக் டவுன் ஆகிட்டு அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. திவ்யா வராங்க, வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது பாரு, ஸோ அப்செட்டாக இருக்காத, ஃப்ரீயாவோட எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ நீ இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாருன்னா வீட்டுக்கு உங்கள் ஹஸ்பண்டு பிரஜன் விரும்ப மாட்டாரு. அவர் கேம் பிளே அவருக்கும் சேர்த்து நீ கேம் பிளே விளையாடு. ஸோ நான் சாப்பாடு ஊட்டுவா, இது பண்ணுவா, அது பண்ணுவான்னு அந்த பொண்ணு அவங்கள காம் டவுன் பண்ணுவோம். அழுதுகிட்டே இருக்காங்க, ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, காம் டவுன் பண்ணலான்றது தான் வந்தாங்க திவ்யா ஆக்சுவலி. ஓகே, ஸோ யோசிச்சு கரெக்டாக பண்ணு, வேற எதுவுமே யோசிக்காத, ஃப்ரீயாக விடுன்ற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்ம தனியாக இன்னொரு விஷயத்தை பற்றி பேசலான்ற மாதிரி சொல்றாங்க. சரி இப்போ சொல்லு, எப்படி இப்போ சொல்லு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கேட்குறாங்க. அப்போ என்னன்னா, நம்ம குரூப்பிசம்லாம் நம்ம எதுவுமே பண்ணல, ஏதோ மிஸ் ஆயிருக்குது நமக்குள்ள, நம்ம மூணு பேருக்குள்ள ஏதோ மிஸ் ஆயிருக்கு. போன வாரம் நீயும் என்கிட்ட சரியா பேசல, பிரஜன் கிட்டையும் சரியா பேசல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட்ல ஒவ்வொரு டைரக்ஷன்ல போயிட்டோம். எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷன்ல போயிட்டோம். ஸோ அதுல வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஏதோ ஒன்று நடந்துதான் இப்படி ஆயிருக்கு போல, மிஸ் ஆயிருக்குது போலன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. நமக்கு காட்டப்பட்ட விஷுவல்ஸ், ஓகேவா? இதுல இப்படி சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, மாப்பு டாஸ்க்லயும் அவர் நல்லா பண்ணியிருக்காரு, ஸ்கூல் டாஸ்க்லயும் நல்லா பண்ணியிருக்காரு, மெக்லஸ் டாஸ்க்லயும் அவர் நல்லா பண்ணியிருக்காரு, பெஸ்ட் பெர்ஃபார்மர்லாம் விளையாடிட்டு அவர் ஏதோ ஆயிருக்காரு, பட் ஏதோ ஒன்று சம்திங் இடிச்சு தான் அவர் போயிருக்காரு வெளியே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இவங்க என்ன சொல்றாங்க, ஏதோ மிஸ்மேட்ச் ஆயிருக்கு போல அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவங்க திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதுங்காட்டியும் ஏதோ ஒன்று வந்துருது, அங்கே கான்வர்சேஷன் கட் ஆயிருது, முடிஞ்சிருச்சா? சாரி, அதுக்கு நடுவில் என்ன பண்றாங்க, லெட்டர் வருது. ஸோ என்னன்னா பிரஜனோட ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணி அனுப்பணுன்ற ஒரு லெட்டரும், அதுக்கப்புறம் எலிமினேஷன்ல இருந்த சூட் கேசஸ்லாம் காலி பண்ணிட்டு சூட் கேஸ் அனுப்புங்க அப்படின்ற ரெண்டு லெட்டர் வருது. அதை ரம்யாக்கு திவ்யா படிச்சு சொல்றாங்க. படிச்சு சொன்ன முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, சாண்ட்ராவோட பெட் இருக்கு இல்லையா, சாண்ட்ரா வந்து திவ்யா மற்றும் சாண்ட்ரா ஒரே பெட்டில் படுத்துட்டு இருந்தாங்க. பிரஜனுக்கு பக்கத்துலேயே தனி பெட் இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய கோ கண்டஸ்டன்ஸான பிரஜனை ஞாபகம் இருக்கு, அதனால அவர் பெட்டில் போய் படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அங்க போய் படுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு அங்க அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணிட்டு ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு ஒரே ஒரு அழுகுறாங்க, நீ இருக்க வேண்டிய இடம், நான் இங்க இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாத்ரூம்ல போயிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி அழுகுறாங்க. தனியா உட்காந்து அழுதுட்டு வராங்க. தனியா அழுதுட்டு உள்ள வந்த உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ திவ்யாவோட பெட் இருக்கு இல்லையா, திவ்யாவோட பெட்டில் வந்து துணிகள் இருந்திருக்கு. ஸோ அந்த துணிகளை எடுத்து நீங்க மாத்திங்க சாண்ட்ரா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானே மாத்தி வச்சிடுறேன், எப்படி திவ்யாவே மாத்தி வச்சிடுறேன் அப்படின்னு. ஸோ இவங்க துணியை எடுத்து பெட்டு மேல வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த பெட்டு பிரஜனோட பெட்ல போயிருக்காங்களா சாண்ட்ரா, அந்த பெட்டில் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருன்ற மாதிரி திவ்யா போயிட்டு அந்த டோரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அதை மடிச்சு வைக்க ட்ரை பண்றாங்க. எதுவுமே பண்ணல. அதை மாத்திட்டு அவங்க ஹெல்ப் பண்ண போறாங்க. நடுவுல வந்து க்ளோஸ் it close it அப்படின்னு, நான் என்ன பண்ண சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸ்டாப் it stop இட்னு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன பண்ணல என்னன்னு சொல்லவா அப்படின்ற மாதிரி கோவமா பேசுறாங்க. அவ்வளோ டென்ஷன் ஆகிறாங்க, அவ்வளோ கத்துறாங்க. ஏன்னு தெரியல, அந்த பொண்ணு எதுவுமே பேசல. உனக்கு துணியை மாத்துறாங்க, அதை எடுத்து வச்சுட்டு உனக்கு வந்து ஹெல்ப் பண்ண வந்துச்சு அந்த பொண்ணு, இதுக்கு இப்படி கத்தணுமா அப்படின்றது எனக்கு புரியல. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், ட்ரே எடுத்துட்டு போட்டேன், ட்ரே எடுத்து போட்டு கொடுக்கணுமா, புரியல எனக்கு. நீ இப்போ என்ன பண்ற, what is your problem அப்படின்ற மாதிரி கேட்குது. நான் இப்போ வீட்டுக்கு போனோமா, அதை தான் நீ எதிர்பார்த்துட்டு இருக்கியா, இந்த சுச்சுவேஷனுக்கு தான் இப்படி பண்ணணுமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சமாவது ஹியூமனிட்டி இருக்கா, கொஞ்சம் கூட இல்லைல்ல, வேற என்ன சொல்ல வர அப்படின்ற மாதிரி ஹியூமனிட்டின்றாங்க. மனசாட்சி இல்லையா, கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி கோ கண்டஸ்டன்ஸை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி ட்ரெஸ் வைக்கணும் இது வைக்கணுன்ற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க தான் என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அந்த பொண்ணு உனக்கு ஆறுதல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தெல்லாம் கேட்டது சாண்ட்ரா. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றணும்னு லெட்டர் வந்துருச்சு. எப்படி லெட்டர் வந்துச்சு, அந்த லெட்டர் மாத்தினா மாத்தி கொடுக்கணும் தானே. இப்போ திவ்யாவுக்கு வந்து லெட்டர் மாத்தணும்னா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுட்டு தானே கொடுக்கணும். அதுதான் இங்க மாத்திக்கிறீங்களான்னு சொல்லிச்சு. ஒரு பாயிண்ட்ல அவங்க எடுத்து வச்சிட்டாங்க. நான் கூட இந்த அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன்றதை அந்த பொண்ணு சொல்லிருச்சு. இதுக்கு மேல அந்த பொண்ணு என்ன பண்ண முடியும், திவ்யாவால என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏறி ஏறுன்னு அவ்வளோ கத்துறாங்க, அவ்வளோ கத்துறாங்க. அந்த பொண்ணு சொல்லிச்சு, இதை பாருங்க நான் ட்ரெஸ்ஸை எடுத்து நானே அடிக்க வைக்கிறேன்னு தான் சொன்னேன், தப்பா சொன்னேன்னா நானே ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன்னு தானே சொன்னேன் சாண்ட்ரா, எது கத்துறீங்க, ட்ரெஸ் வச்சுட்டா நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. ஸோ அதுக்கு நடுவில் ரம்யா வந்து நெஞ்சு வலி இதுன்னு தண்ணி குடி தண்ணி குடின்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் சொல்றாங்க. வெளியே வந்து சொல்றாங்க. உடனே பார்வதி வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டாங்க. கனி இது சொன்னா, ரம்யா இது சொன்னா அது சொன்னான்ற மாதிரி பேசிட்டு இருக்கா, எனக்கு புரியல, ட்ரே எதுக்கு வச்சுட்டு என்ன சொல்ல வரா என்ன சொல்ல வரான்ற மாதிரி ஏறு ஏறுன்னு ஏறுறாங்க. அடுத்ததாக பார்வதி வெளியே போயிட்டு அவங்க கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. யாரு, திவ்யா வந்து ஒரு பக்கம் ஆதிரைக்கிட்டையும் அரோரா கிட்டையும், இல்லம்மா ட்ரெஸ் அங்கே இருந்துச்சு அதை எடுத்து வைக்கணும், நாங்கள் அவங்க எடுத்து மேலே வச்சுட்டாங்க, நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன், அதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்றாங்கன்ற மாதிரி திவ்யா சொல்லிட்டு சைலண்டா போயிடுச்சு. உடனே பார்வதி அந்த இடத்துல வந்து உட்காந்து என்ன பண்றாங்கன்னா, இதுதான் கேவலமான வேலை பார்வதி பண்றது. ஸோ எப்படின்னா, ஒருத்தவங்களோட எமோஷன்ஸா இருக்கும்போது அவங்களுக்கு பேசக்கூடாது, அவங்களுக்கான ஸ்பேஸை புரிஞ்சுக்கணும், அந்த பேசுறதுக்கான இடத்த கொடுத்துடணும், நிலைமையை புரிஞ்சுக்கணும், தேவையில்லாம பேசக்கூடாது அப்படின்றத யார் சொல்றா, பார்வதி சொல்றாங்க. ஒருத்தர் துக்கத்துல இருந்தாங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை கொடுத்து அவங்கள கன்சோல் பண்ணுன்றாங்க. இப்ப என்ன பண்ணாங்க, இதை சொன்னாங்கல்ல, இதே பார்வதி மொத வாரம் என்ன பண்ணாங்க ரம்யாக்கு, ரம்யா இல்ல மொத வாரம் வெளியே போன நந்தினிக்கு என்ன பண்ணாங்க, நந்தினி பக்கத்துல உட்காந்து இவன் அப்படி இப்படி இப்படின்னு ஏத்தி விட்டாங்களே. அப்ப துஷார் சொன்னான்ல ஸ்பேஸ் கொடுக்கணும் ஸ்பேஸ் கொடுக்கணும்னு துஷார் சொன்னான்ல, அப்ப என்ன பேசினாங்க, அதெல்லாம் முடியாதுன்னு அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணி அந்த நந்தினி பொண்ணு ஏத்தி ஏத்துன்னு ஏத்தி ஒரு விஷயம் பண்ணாங்களே, எக்ஸாக்ட்லி அதே தான் இங்க பண்ணாங்க. இப்ப பார்வதி இப்படி சொல்றாங்களே ஸ்பேஸ் கொடுக்கணும் இதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்ன பார்வதி என்ன பண்றாங்க, சாண்ட்ரா சொல்றாங்க 4 ட்ரெஸ் தான் இருக்கு, அதுக்கு நாளைக்கு எடுத்து வச்சானே நாளைக்கு பண்ணா என்னன்ற மாதிரி சாண்ட்ரா பேசுறாங்க. பட் அங்க வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து லெட்டர் வந்துருச்சு, அதை மாத்தி கொடுக்கணும்னு பிக் பாஸ் கேட்கிறார். ஓகே, இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பேசுறத கேட்கறதுக்கு ஒரு உடனே திவ்யாவை பத்தி இங்க பார்வதி ஒரு விஷயத்தை தூக்கி போடுறாங்க. நான் கூட அன்னைக்கு அவுட் ஆயிட்டேன், நான் போய் தனியா இருந்தேன், அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து ஒரு அக்கு கொடுத்தாங்க, இதெல்லாம் பேசினாங்க. அப்ப திவ்யா வந்து அக்கு கொடுக்குறது நான் ஸ்டாப் it, வராத வராதன்னு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ ஆல்ரெடி அவங்க கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல கோவத்துல இருக்காங்க. அப்படி என்ன பண்ணும், காமன் கம்போஸ்டா சைலண்டா இருக்கணும்ல. இப்போ ஒருத்தன் துக்கத்துல இருக்கான், இன்னொருத்தர் மேல கோவத்துல இருக்கான்னா அப்படியே அந்த கோவத்தை கன்சோல் பண்ணாம அப்படியே ஃபியூல் பண்றது, அப்படியே ஃபியூல் பண்றது. பார்வதி அப்படியே திவ்யாவை பத்தி ஏத்தி விடுறான். என்னது இது? இதுதான் கேவலமான பிஹேவியர், இதுதான் கேவலமான பிஹேவியர். இப்போ நீங்க சொல்றீங்களே மக்களே, நான் ஏன் அகேன்ஸ்டா பேசுறேன், இது இந்த மாதிரி பண்ணா அகேன்ஸ்டா பேசாம என்ன கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவாங்களான்றது எனக்கு தெரியல, புரியல. அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகே, அதுலயும் குறிப்பா இன்னைக்கு எஃப்ஜே வந்து அந்த சொன்னாங்கல்ல, எஃப்ஜே வந்து அந்த இந்த மேட்டர் தான். எந்த மேட்டரை மீன் பண்றாங்கன்னா, எஃப்ஜே வந்து அந்த வேணுத்துக்கிட்ட கட் பண்ண மேட்டர் வந்து சாண்ட்ரா அக் பண்ணாங்களே, அப்பதான் சொல்லியிருக்காங்க நோ அக்ஸ், நோ வராத வராத அப்படிங்கிற மாதிரி பேசி திவ்யா கிட்ட நான் சொல்றேன்றதை அங்க ஊத்தி ஃபியூல் பண்றாங்க. டோட்டலி ராங். எனக்கு அது ரொம்ப அதை பார்க்கும்போது அந்த பொண்ணு என்னடா பண்ணுச்சு, உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு வந்து சாண்ட்ராக்கும் வேணும், இதுல நல்லது பண்ண வந்த திவ்யாக்கும் வேணும், இதுக்கும் வேணும். ஆனா அந்த பொண்ணு அப்பாவியா யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம தனியா உட்காந்துட்டு இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ண, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க, ஹியூமனிட்டி இருக்கான்னு கேட்டு சொல்றாங்கல்ல, அப்படியே உட்காந்து இப்போ ஒரு 10 அங்க உட்காந்து ரம்யா கூட இவங்க கூட 4 கமருதீன் இவங்க கூட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகலையா? அப்ப இது ஆகலையா? இதே தானே பார்வதி உட்காந்து பண்றாங்க. பார்வதி வந்து மற்ற டாபிக் உட்காந்து எடுத்து பேசிட்டே இருக்காங்களே, அப்ப உங்களுக்கு தப்பா தெரியலையா? ஸோ மேஜரா அவங்களுக்கு என்ன தெரியுமா, அவங்களுக்கு வந்து வேற ஏதோ ஒன்று தோணிட்டு இருக்கு, போன வாரத்துல இருந்து என்ன பிரச்சனை ஓட்டுருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க மக்களே. ஸோ பிரஜன் போனதுக்கு திவ்யா தான் காரணம், இல்ல வேற ஏதோ நடக்குதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ள, அதுதான் மெயின் ப்ராப்ளமே. சரி, இது இப்படிதான் பார்த்தா அடுத்து பார்வதியும் சாண்ட்ராவும் தனியா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கேம் விளையாடுறாங்க. சாண்ட்ரா நீ பார்த்து விளையாடு, உனக்கு தெரியும், ஸோ உனக்கு நான் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை, அவசியம் இல்லை அப்படின்னும் போது, இல்லை புரியல, என்ன அவசியம் அவளுக்கு, என்ன வச்சு எடுக்கணும், 4 ட்ரெஸ் எடுக்கிறது தான் அவசியமா அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஃப்ரீயா விடு சாண்ட்ரா, எதுவுமே பேசாத, சுச்சுவேஷன் அப்படி கஷ்டத்துல இவ்வளவு பண்ணிருக்கேன், இதெல்லாம் பண்ணிருக்கேன், அவ வந்து இப்படிதான் பண்ணுவாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி கண்ட்ரோல் பண்ணணும், சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கணும், எதுக்கு இப்படி பண்ணணும், இல்ல அவ என்ன நினைச்சிட்டு இருக்கானா சொல்லியிருக்காங்க போல, நான் போவேன்னு நினைச்சிருக்கா. எப்படி திவ்யா வந்து சாண்ட்ரா போவாங்கன்னு நினைச்சிருக்காங்களா? ஏன்னா சாண்ட்ராவோட பேரு திவ்யா வந்து அங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. எஃப்ஜே மற்றும் பிரஜன் இருப்பாங்க சார், சாண்ட்ரா போவாங்கன்னாங்களே, நான் போகணும் போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கா, ஸோ அதை தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படின்றத சொல்லி ஒரு இது வைக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இதுதான் பிரச்சனையான்ற மாதிரி. அதை தாண்டி எதுக்கு எனக்கு இவங்க போனாங்கன்னே எனக்கு தெரியலன்னும் போது உடனே வந்து சொல்றாங்க, ஏன் அங்க வந்து அமித் ஏன் சேவ் பண்ணாருன்னும் போது உடனே இவங்க எக்ஸ்பிளனேஷன், இல்ல நீ வந்து எனக்கு அந்த இடத்துல நான் பிரச்சனை சொன்னதுக்கான காரணம் என்னன்றதை பார்வதி கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. நீ வந்து இந்த ஷோக்கு ஏதோ ஒரு கலர்ஸ் ஆட் பண்ற, எஃப்ஜேவும் வந்து சூப்பரா பேசுறான், இதெல்லாம் பண்றான், நீ வந்து ஒரு மதர்லி நேச்சரா எமோஷன்ஸ் பூண்டு உரித்தல் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க, பட் பிரஜனால ஓப்பனா பேச முடியல, ஸ்ட்ராங்கா ஒப்பீனியன் வைக்க முடியல, அதுதான் பிரஜனோட பெரிய பிரச்சனைன்றதா நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அமித் என்ன பண்ணாருன்னும் போது, இல்ல அமித் என்ன பண்ணாரு, ஓகே பிரஜன் வந்து 3 டைம்ஸ் பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கியிருக்காரு, what he did அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல கான்ஃபிளிக்ட்லாம் இங்க தேவையில்லை, அதை வந்து கரெக்டா ஒரு விஷயத்துல அணுகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவர் தான் வைரம் திருடினாரு, இதெல்லாம் பண்ணாரு, அது எப்படி அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அடுத்து திரும்ப என்ன பண்றாங்க பார்வதி, திவ்யா அந்த ஒரு விஷயத்த பார்வதி கிட்டேயும் பேசியிருப்பாங்க. அந்த ஒரு கான்ஃபிளிக்ட் குரூப்ல என்ன நடக்குது அப்படின்றத அவங்க ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல சொல்லிட்டு இருப்பாங்க. அதை எடுத்துட்டு வந்து இங்க பார்வதி போட அதுக்கு இவங்க ஆன்சர் பண்ணி திவ்யா வந்து 2 நாள் வந்து பிரஜன் வந்து திவ்யா கூட பேசலையாம், பேசாத காரணத்தால் தான் எவிக்ட் ஆயிட்டாரு, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திவ்யா தான் அப்படின்ற மாதிரி திவ்யா மேல இந்த ப்ரொஜெக்ஷன் வச்சிடறாங்க. அதுவும் திவ்யா வந்து கனி மற்றும் அரோரா பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டு இருக்கா, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி திவ்யா மேல ஒரு விஷயத்த வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா திவ்யா வந்து 4 நாளா வந்து சாண்ட்ரா சைலண்டா இருக்காங்க, எதுவுமே பண்ணல அப்படின்ற ஒரு இதுவுமே வச்சு பேசிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு சீரியஸா புரியல அந்த இடத்துல. சீரியஸா அந்த பொண்ணு உனக்கு வந்து நல்லதமா நினைச்சது, ஒரு கெட்டது கூட நடக்கலைங்க. இதுக்கு நடுவுல நீங்க திவ்யா மேல இருக்கிற வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. ஓகே, இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன, போன வாரம் வீக்கெண்ட் எபிசோட்லயே திவ்யா நம்மளை வச்சு ஏதோ கேம் பிளே பண்றான்றதை சொன்னது சாண்ட்ரா. இப்போ பிரஜன் வெளியே போனதுக்கான காரணம் திவ்யா நம்பிட்டு உங்க பேரை சொல்லலன்ற வன்மத்தை எடுத்துன்னு வந்து எங்க காட்டுறீங்க, இங்க காட்டுறீங்க. திவ்யா மேல ஒரு நடக்காத விஷயத்துக்கு ஒரு அலிகேஷனை வச்சு, நடக்காத ஒரு விஷயத்துக்கு மேல குற்றச்சாட்டு வச்சு அந்த பொண்ணை கில் ட்ரிப் பண்றீங்க. நல்லது பொண்ணு அந்த பொண்ணை இப்படி முடிச்சு விட்டுருக்கீங்க. டோட்டலி அன்ஃபேர் ஃபார் திவ்யா அப்படின்றத நான் இங்க சொல்லிக்கிறேன். பாவங்க அந்த பொண்ணு, சீரியஸ்லி பாவம். இத்தனை நாள் உன் கூட இருந்துட்டு உனக்கு நல்லதுன்னு நினைச்சது, என்னைக்காவது ஒரு கெட்டது நினைச்சா? நீங்க வேணா அந்த பொண்ணு கெட்டதுன்னு நினைச்சீங்களே தவிர்த்து அந்த பொண்ணு என்னைக்குமே ஸோ பிரஜனுக்கோ இல்ல சாண்ட்ராவுக்கோ கெட்டது நினைச்சதே கிடையாது. மத்தவங்களுக்கு வேணா கூட நினைச்சிருக்கலாம். ஆனா திவ்யா ஒரு பொழுதும் இந்த 2 பேருக்கு ஒரு இடத்துல கூட கெட்டது நினைச்சது இல்லை. ஆனா நீங்க அந்த பொண்ணை நல்லதாம நினைச்சீங்க. Very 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 worst worst அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.